காலேஜ் போகும்போது மாதம் 1000 ரூபா தர போகிறாங்க. நிறைய பேர் படிக்கிறாங்க.
அதுவும் ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல உங்க அப்பா அம்மா வந்து சம்பாதிச்சு உங்களால் படிக்க வைக்க முடியல, சிரமம் அப்படிங்கிற நிலைமையில. ஆனால் உங்களுக்கு எல்லாம் கஷ்டம் கிடையாது.
எனக்கு சின்ன வயசுலயே அப்பா இறந்துட்டாரு டீச்சர்.
அதனால இனிமேல் நீ கவலைப்படாது. முதல்ல
அதனால சாப்பிடாம ஸ்கூலுக்கு வந்தேன் சார். இனிமே நான் டெய்லி காலை உணவு சாப்பிட்டு சார் நல்லா படிப்பேன் சார்.
சந்தோஷம். அவங்க அதனாலதான் முதலமைச்சர் இந்த திட்டத்தை கொண்டு வந்துருக்காரு.
அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பா சொல்றேன். நீங்க தனன்யா தானே?
என் பேர் சுவிதா சார்.
புரியுது, அவங்க தான் தனன்யா.
எஸ்
ஸ்வீட் சாப்பிட்றியா? பொங்கல் இதை சாப்பிட்றியா?
ரெண்டுமே சாப்பிட்றேன்.
சாப்பிட்றியா?
Thank you sir.
Welcome.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா? உனக்கு என்ன பிடிக்கும்? என்ன டிஃபன்
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் சார்.
பொங்கல் பிடிக்கும், இது உப்புமா பிடிக்கும்.
எஸ். முதலமைச்சரோட காலை உணவு திட்டத்தால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
சந்தோஷம்.
அவருக்கு நன்றி சொன்னேன்னு கண்டிப்பா சொல்லுங்க சார்.
கண்டிப்பா சொல்றேம்மா. அப்பா இருந்துட்டாங்களா மேடம்? அம்மா மட்டும்தானா? அதனால அவங்களுக்கு பெரிய நல்லதுங்க. போதும்.
சாப்பிடுங்க சார்.
அப்படியா?
எனக்காக சாப்பிடுங்க சார்.
நான் அடுத்து இன்னொரு ஊருக்கு ஃபங்க்ஷன், நான் கிளம்புறேன். ஓகேவா? நீ பொறுமையா சார்.
பார்த்து போங்க சார்.